அதிமுகவில் மீண்டும் பன்னீர்செல்வம் சேர்த்துக் கொள்ளப்படுவாரா என்ற கேள்விக்கு கட்சியிலிருந்து வெளியேற்றப்பட்டவர்களை பற்றி பேச விரும்பவில்லை என்று எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். ஓ பன்னீர்செல்வம் தரப்பினர் கட்சி அலுவலகத்தை அடித்து நொறுக்கி கட்சியினரை தாக்கியதாகவும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார்.
சார், ஜெயலலிதா அவர்களே வந்து அவரை எதிர்த்த காளிமுத்து, நெடுஞ்செழியன் அவர்கள்லாம் வந்து ஒரு சமயத்தில் இணைச்சிக்கிட்டாங்க. ஆனால் வந்து தொடர்ந்து இணைக்கிறதுக்கு இவர் ஏன் மறுத்து வர்றாருன்னு சொல்றாங்க
நீங்கள் வேறுன்னு ஏதோ ஒரு கேள்வி கேட்கணும்னு கேட்குறீங்க. நான் தான் அந்த கேள்விக்கே வேலை கேள்விக்கே வே அதாவதுங்க, இதில் வெளியேற்றப்பட்டவர்களை பற்றி கேள்வி கேட்டால் அவர்கள் ஏதாவது ஒரு பதில் சொல்லுவாங்க.
சார். இப்போ புகழேந்தி இப்போ புகழேந்தி சொல்றாங்க சார்.
நீங்கள் ஊடகத்தில் விறுவிறுப்பான செய்தி வேணும்னு எங்கள் மூலமாக கிடைக்கிறீங்க, அது வேண்டாம். அவர்களெல்லாம் போய் கட்சி ஆஃபீஸை உடைக்கலை, கட்சிக்காரனை அடிக்கலை, கட்சியுடைய வாகனத்தில் நொறுக்கலை, அவர்களெல்லாம் பொருளை திருடிக்கிட்டு போகல.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.